நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் 15,000 ரூபா வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்கான எலிஜிபிலிட்டி வெறும் வயது வரம்பு 18 வயசு கம்ப்ளீட்டாக இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்தளவுக்கு யார் யாரெல்லாம் இதில் ஜாயின் பண்ணால் நமக்கு 15,000 கிடைக்கும், எப்படி கரெக்டாக அந்த ஸ்கீமை அப்ளை பண்ணி இந்த ஐடி கார்டை நம்மளால் வாங்குறது அப்படின்ற முழு தகவல் தான் அந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரியான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் பார்த்து எல்லா வேலை வாய்ப்புக்கும் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். கீழே என்னன்னு பார்த்தீங்கன்னா pmvishwakarma.government.in அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிஷியல் வெப்சைட்டு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய 15,000 ரூபாய் உங்களுக்கு மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்லேயே பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து விழுந்துடும். இதை பொறுத்தளவுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டாட் மெனு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க அபவுட் ஸ்கீம்னு சொல்லிட்டு. இந்த அபவுட் ஸ்கீமில் ஸ்கீம்ஸ் கைட்லைன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரௌசர் வந்து ஒன்று டவுன்லோட் ஆகும். அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ இதில் இந்த ஸ்கீமை பற்றின டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணுறதுக்கான கைட்லைன்ஸ் ஃபார் இம்ப்ளிமெண்டேஷன் எல்லா டீட்டெயிலும் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 13,000 கோடி ரூபாய் இதற்காக தனியாக ஒதுக்கியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸில் நம்ம எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறது அப்படின்னு எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இதில் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இதுக்கு முன்னாடி PMEGP, PM Svanidhi, Mudra இந்த மாதிரி பாஸ்ட் 5 இயர்ஸில் எந்த ஒரு தமிழக அரசு ஸ்கீமாக இருக்கட்டும் இல்லை மத்திய அரசு ஸ்கீமாக இருக்கட்டும் எதுலேயுமே நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி ஏதாவது வந்து நீங்கள் லோனோ இல்லை அப்படின்னா ஸ்கீமில் பயன்படுற மாதிரி ஊக்கத்தொகையோ எதுவும் வாங்கியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபவுட் ஸ்கீமில் எலிஜிபிள் ட்ரேடர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்டு வுட் பேஸ்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதாவது மரம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், எடுத்துக்காட்டு கார்பெண்டர், அதே மாதிரி வந்து போட் மேக்கர் இவங்கெல்லாம். அப்புறம் கோல்டு சில்வர், இது உங்களுக்கு தெரியும் விஸ்வகர்மால முக்கியமாக கோல்டு ஸ்மித் தான் வரும், தங்கம் வெள்ளி இவங்க வேலை பண்ணுறவங்க. அதே மாதிரி architecture constructions, iron metal based, stone based, அதே மாதிரி கிளே பேஸ்ட், அதே மாதிரி லெதர் பேஸ்ட். அதர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டு, மேட்டு, ப்ரூம் மேக்கர், அதாவது கைத்தொழில் இருக்கும் இல்லையா, நம்ம கையில் இருக்கக்கூடிய டூலை பேஸ் பண்ணி நம்ம வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். அன்றாட தினக்கூலிகள் இவங்க எல்லாருமே கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி சங்கம் எதுவுமே இருக்காது, நம்ம தான் நம்மளை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அவங்க எல்லாமே இதில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, how to ரிஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே லாகின் ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஸோ இதில் மொத்தமாக ஒரு 4 ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் அண்ட் ஆதார் வெரிஃபிகேஷன் இருக்கும். அப்புறம் ஆர்டிஷியன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு, அப்புறம் PM Vishwakarma certificate, apply for the scheme common அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப் 1 கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் லாகின் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனில் நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் applicant, beneficiary login, CSC login எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம அப்ளிகன் லாகின் அப்படின்றதை நம்ம கொடுக்கலாம். ஸோ இதில் நம்மளோட மொபைல் நம்பர் கேப்சாவை கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களோட பேசிக் டீட்டெயில் எல்லாமே கேட்பாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு லாகின் ஆகலை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய CLC, please login with CLC அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த சிஎல்சி சென்டரை நீங்கள் பார்த்து, காமன் சர்வீஸ் சென்டரை பார்த்து லாகின் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் டோட்டலாக இப்போ வரைக்கும் எத்தனை அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 5,60,000 வரைக்கும் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் 1 வெரிஃபிகேஷன் இத்தனை பேருக்கு முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 2, ஸ்டெப் 3, ஸ்டெப் 4 வந்து யாருக்கும் இன்னும் முடியலை. ஸோ இப்போவே இந்த அப்ளிகேஷனை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வெறும் வந்து 15,000 மட்டும் கிடையாது, உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் லோனும் எடுத்துக்கலாம். ஸோ மாதம் மாதம் 15,000 ரூபா நம்மளோட இந்த மாதிரி கைத்தொழில் செய்கிறவங்க, யாராவது தொழில் செய்கிறவங்க நமக்கு தெரியும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி அப்ளை பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த வேலைவாய்ப்பு பற்றிய செய்திகள் மற்றும் உடனுக்குடன் இந்த ஸ்கீமெல்லாம் தெரிஞ்சுக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.